சாக்கடை சாமி, மூட்டை சாமி, பிச்சை சாமி, அந்த மாதிரியான மனிதர்கள் எல்லாம் பார்க்க அந்த ஜெகக்குருவால் நான் ஏவப்பட்டேன். இன்னைக்கு இந்த பூமியில மிக மிக குறைந்த குறைகளை உடைய மனிதர்கள்ல நானும் ஒருத்தன். காரணம், இந்த மண்ணில் உலாவும் மனிதர்களும் மகான்களும் தான். இவர்கள் எல்லாம் என்னுடைய எதிர்காலத்துல குறையற்ற முழு மனிதனாக என்னை மாத்திருவாங்க அப்படின்னு நான் முழுக்க நம்புறேன். அந்த நம்பிக்கை நிஜமாக இருக்கிற பட்சத்துல கடவுள் தன்னுடைய வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு உங்ககிட்ட வருவார். அந்த மடிச்சு கட்டின ஆள் யாரு அப்படின்னா மகான்கள், சித்தர்கள், யோகிகள். அவங்க இவர்களை சிக்கன பிடித்தேன் தெய்வமே, இனி செய்வதொன்று அறியேன் பராபரமே அப்படிங்கிற நிலைமையில நீங்க பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சாபங்கள் பாபங்கள் எல்லாம் அவர்களால் முழுக்க துடை தெரியப்படும்.